காவலர்களுக்கு வந்து எதுக்கு லத்தி கொடுத்துருக்காங்க அல்லது துப்பாக்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நினைக்கலாம். பெரும்பாலான காவலர்கள்ட்ட கா நான் கிளாஸ் எடுக்கும்போது சொல்லுவேன், போலீஸுக்கு அடிக்கிறதுக்கு பவர் இருக்கு அப்படின்னா எடுத்த உடனே யூனிஃபார்ம் போட்ட உடனே எனக்கு எல்லாம் யாரை வேணாலும் நான் உரிமையில் பேசலாம், யாரை வேணாலும் திட்டலாம், அல்லது யாரை வேணாலும் அடிக்கலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. துப்பாக்கி கொடுத்தோம்னா உடனே எடுத்த உடனே எல்லாத்தையும் போய் துப்பாக்கி சுடணும்னு அர்த்தம் கிடையாதுங்க. அதுக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் சட்டம் அதிகாரம் வழங்கி இருக்கிறது, அப்பந்தாங்க பண்ணணும். அதுவும் குறைந்தபட்ச பலப்பிரயோகம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the constables எனக்கு பதில் அனுப்புவாங்க. அப்போ எங்கிட்ட லத்தி இருக்கு, நாங்கள் முதுகு நல்லா சொரிஞ்சுக்கிறோம், அதுக்கு தாங்க கொடுத்துருக்காங்க லத்தி, இல்லை துப்பாக்கி நல்லா கைகால் சொரியறதுக்கு வச்சுக்கிறோம் நாங்கள், என்னங்க பேசுறீங்க அப்படிம்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு கீழ்நிலையில் உள்ள அந்த காவலர்கள் அல்லது அதுக்கு கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு உள்ள அதிகாரிகள் சட்டத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு போதிய அறிவே இல்லை. என்னதான் basic training, in service training அல்லது specialised training, capsule training, on the job training அப்படின்னு சொல்லிட்டு மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். ச நம்ம மக்களுக்காக வேண்டிதான் நம்ம போலீஸ் இருக்குது, போலீஸுக்காக வேண்டிதான் மக்கள் இல்லை. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னை மீறவே கூடாது. ஏன்னா லைஃப் அண்ட் லிபர்ட்டி அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட். எடுத்த உடனே யாரையும் அடிக்கிறது, அவமானமா பேசுறதெல்லாம் அடிப்படை உரிமைக்கு எதிரானது. அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட கீழே உள்ள கான்ஸ்டபிள்ஸ் ரொம்ப மோசமா பிஹேவ் பண்றாங்க அல்லது அடிச்சிடுறாங்க.